திமுகவில் இந்த ரெய்டு அஸ்திரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழம் பார்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் வந்து குறிப்பிடுறாங்க. உங்கள் பார்வையில் இந்த ED ரெய்டு அஸ்திரம் வந்து எவ்வளவு தூரம் பதம் பார்த்திருக்கு?
தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும், குவார்ட்டரில் ஒரு குவார்ட்டருக்கு வந்து 10 ரூபா கூட வாங்குறாங்க, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வாங்குறாங்கன்னு. அப்படிங்கும்போது என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு தெரியாமல் போகிறது ஆச்சரியப்படுற மாதிரி ஒன்றும் விசேஷம் இல்லை இது. இப்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து கடும் நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போயிடுச்சு. ஒரு 10 அதிகாரிகளோட செல்ஃபோன் எடுத்து போயிடுச்சான். இதில் ரொம்ப முக்கியமான விஷயமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, அரசியல்வாதிகள் யாரும் இந்த ரெய்டில் இன்வால்வ் ஆகலை. 10 அதிகாரிகளோட செல்ஃபோனை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதில் கிடைச்ச தகவல்கள் அவ்வளோ தகவல்கள் கிடைச்சிருக்காங்க அவங்களுக்கு. ஸ்டாலின் தைரியமாக எதிர்க்கார் மத்திய அரசாங்கத்தை. அந்த துணிவை பாராட்டணும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கைது நடவடிக்கை வந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் எதிர்க்கிறார். அந்த எதிர்ப்பை வந்து பாஜகவால் தாங்க முடியல. தாங்க முடியாமல் எப்படா அவரை அடக்கி வைக்கலான்ற பண்ணுறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த மாதிரி வழிமுறைகள்னு ஒன்று வருது. அண்ணாமலை டெல்லியை கூப்பிட்டு சொன்னாராம், எங்களால் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ண முடியலைங்க, நீங்கள் சும்மா ரெய்டு விட்றீங்க, அப்புறம் புசுன்னு போகுது, ரெய்டு விட்றீங்க புசுன்னு போகுது, தமிழ்நாட்டு ஜனங்களை காரி துப்புறாங்க, எங்களை அரசியல் பண்ண முடியல. எச் ராஜா வந்து அமித்ஷாட்ட பேசினான், அமித்ஜி நீங்கள் இது சும்மா சாதாரணமாக எடுக்காதீங்க, எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியல, கேலி பண்ணுறாங்க, சீமான் கேலி பண்ணுறாரு, விஜய் கேலி பண்ணுறாரு, திமுக பாஜக கள்ள கூட்டணின்றாங்க, எங்களால் மேனேஜே பண்ண முடியலன்னு சொன்னதுக்கப்புறம் அமித்ஷா சொன்னாரா, செந்தில் பாலாஜி பச்சை கொடி காட்டிட்டாருன்னா பாஜகட்ட வந்து பச்சை கொடி காமிச்சிருக்காரு, நான் வந்து இனிமேல் எந்த தப்பும் பண்ணல, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணி விட்ருங்க, காப்பாற்றி விட்ருங்கிற மாதிரி பேசியிருக்காராம். இது எந்த அளவுக்கு பாஜக சீரியஸாக எடுத்துக்கும், இல்லை இது தமாஷா எடுத்துக்குமா, எந்த ட்ராக்ல டெல்லி போகுது, எதை நோக்கி போகுது, கூட்டணி இருக்கா இல்லையா அதுவும் தெரியல, அண்ணாமலை தலைவராக போட போகிறாங்களா அதுவும் தெரியல, திமுகவோட உடன்பாடு இருக்கா அதுவும் தெரியல, எதுவுமே தெரியாமல் ஒரு மர்ம தேசம் மாதிரி கொண்டு போகிறாங்களேன்னு ரெண்டாம் கட்ட தலைவர் என்கிட்ட ஒரு முக்கியமான தலைவர் பேசுவார் பாஜகவில். நாங்கள் என்னங்க பண்ணுறது, டெல்லிக்கு இந்த மாதிரி விஷயங்களால மாரடிக்க முடியலைங்க, டெல்லி பண்ணுற வேலையே எங்களுக்கு ஒத்து வரலைங்க.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்கி தூவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான மதிப்பிற்குரிய prakash m swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவில் இந்த ரெய்டு அஸ்திரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழம் பார்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் வந்து குறிப்பிடுறாங்க. உங்கள் பார்வையில் இந்த ED ரெய்டு அஸ்திரம் வந்து எவ்வளவு தூரம் பதம் பார்த்திருக்கு?
இந்த ரெய்டு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முடிவு பண்ணி வந்த ரெய்டு இல்லைன்னு நான் கேள்விப்படுறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளாகவே இதுக்கு உண்டான முன்னேற்பாடுகள். தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலையோ என்ன நடந்தாலும் அதை கண்காணிக்கிறதுக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு ஒன்று இருக்குது என்ஃபோர்ஸ்மெண்ட்டில். இன்கம் டேக்ஸ்லலாம் ஸ்பெஷல் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவனுக்கு என்ன வேலைன்னா எந்தெந்த நிறுவனம் எங்கெங்கே எவ்வளோ சம்பாதிக்குது அப்படின்னு ரகசியமாக துப்பு தொலக்கி, போலீஸ் சிஐடி மாதிரி துப்பு தொலக்கி அதை இன்கம் டேக்ஸில் கொடுத்து அவங்க ரெய்ட் பண்ண வைக்கிறது வேலை. அந்த மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் இன்டெலிஜென்ஸ் விங்னு ஒன்று இருக்குது. அது எல்லா மாநிலங்களும் அந்த இன்டெலிஜென்ஸ் விங் செயல்படும். தமிழ்நாட்டில் இப்போ சுறுசுறுப்பாக இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்பெஷல் இன்டெலிஜென்ஸ் டீம் வந்து இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் எல்லாத்துலேயும் போய் எங்கெங்கே தவறு நடக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான ஆதாரங்களை திரட்டி என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் நடவடிக்கை பாயும். ஸோ தமிழ்நாட்டில் இந்த வேலை துவங்கி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் ஆச்சு நான் கேள்விப்படுறேன். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும், குவார்ட்டரில் ஒரு குவார்ட்டருக்கு வந்து 10 ரூபா கூட வாங்குறாங்க, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வாங்குறாங்கன்னு. அப்படிங்கும்போது என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு தெரியாமல் போகிறது ஆச்சரியப்படுற மாதிரி ஒன்றும் விசேஷம் இல்லை இது. இப்போது என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து கடும் நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி போயிடுச்சு. ஒரு 10 அதிகாரிகளோட செல்ஃபோன் எடுத்து போயிடுச்சான். இதில் ரொம்ப முக்கியமான விஷயமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, அரசியல்வாதிகள் யாரும் இந்த ரெய்டில் இன்வால்வ் ஆகலை. எந்த மந்திரி வீட்டிலேயே போய் ரெய்ட் பண்ணல, எந்த அரசியல்வாதியோ ஒன்றும் பிரச்சனை கொடுக்கல. ஆனால் அதிகாரிகளை குறி வச்சுருக்காங்க. ஏன்னா அதிகாரிகள் மூலமாக தான் அரசியல்வாதிகளை பிடிக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு அதிகாரியாவது அரசியல்வாதியோட ஆதரவு இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு ஊழல் பண்ண முடியுமான்னா அது சந்தேகம். ஸோ 10 அதிகாரிகளோட செல்ஃபோனை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதில் கிடைச்ச தகவல்கள் அவ்வளோ தகவல்கள் கிடைச்சிருக்காங்க அவங்களுக்கு.
என்ன தகவல் சார் முக்கியம்?
நிறைய அரசியல்வாதிகளோட இன்வால்மெண்ட்டு, எங்கெங்கே எவ்வளோ பணம் போயிருக்கு, என்னென்ன வெளிநாட்டில் வந்து எங்கெங்கே முதலீடு பண்ணியிருக்காங்க, எங்கே பணம் கொடுக்கப்பட்டது, எங்கே பணம் வாங்கப்பட்டது. இது இந்த ஊழலுங்கிறது வந்து ஒரு நிலை ஊழல் இல்லை, மல்டி லேயர்ட் கரப்ஷன் சொன்னார் ஒரு அதிகாரி.
ஓகே.
மல்டி லேயர்ட் கரப்ஷன், பாட்லிங்கில் ஒரு ஊழல், டிஸ்ட்ரிபியூஷனில் ஒரு ஊழல், டிமாண்ட் அண்ட் சப்ளையர் ஒரு ஊழல், கொடுத்ததா சொல்லி கணக்கு காட்டப்பட்டது. அதிகமான சரக்கு வெளியில் போயிருக்கு, அது நார்மல் ரூட்டில் போகாமல் அஃபிஷியல் ரூட்டில் போகாமல் கள்ள ரூட்டில் போயிருக்கு. இப்போ ஒரு இடத்துக்கு 10 பாட்டில் கொடுக்கணும்னா நீங்கள் 10 பாட்டில் அமிச்சிங்கன்னா 10 பாட்டில் அவர் எடுத்துருப்பாருன்னா 10 10 கணக்கு சரியாக போயிடும். நீ 20 பாட்டில் அமிச்சு 10 பாட்டில் வரவு வச்சாருன்னா மீதி 10 பாட்டில் கணக்கு என்ன? அதுதான் என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறது. என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறதுன்னா அதில் வந்து வெளிநாட்டு வியாபாரம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் வர முடியும். ஸோ இந்த அதிகாரிகளோட ஃபோனை வந்து செக் பண்ணதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்காங்க நான் கேள்விப்படுறேன். அதில் வந்து பல்வேறு உரையாடல்கள், இவங்க என்னதான் அழிச்சா கூட என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இஸ்ரேலி டெக்னாலஜி கண்டுபிடிக்குது. இஸ்ரேல்லேருந்து ஒரு ஸ்பெஷல் டெக்னாலஜி வாங்கியிருக்கு. நீங்கள் 5 வருஷத்தில் ஃபோனை நீங்கள் டெலீட் பண்ணால் கூட, எரேஸ் பண்ணால் கூட எல்லாத்தையும் எடுக்க முடியும். வாட்ஸ்அப் எடுக்க முடியும், ஃபேஸ் டைம் எடுக்க முடியும், எல்லாம் எடுக்க முடியுன்ற அளவுக்கு ஒரு டெக்னாலஜி வச்சுருக்காங்க கையில். அதை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் அரசியல்வாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக வரக்கூடியது இந்த டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வச்சு என்னதான் அழிச்சா கூட எல்லாத்தையும் உயிர் பெற்றிருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து இப்போ என்ன பண்ணுறாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட்னா, அந்த கலெக்ட் பண்ண டீட்டெயிலாம் வச்சு ஆய்வு பண்ணிட்டு வராங்க. இப்போது உடனே கேட்கலாம், ஏன் உடனே கைது பண்ணல, அரெஸ்ட் பண்ணல, அது பண்ணலன்னு. சம்மன்ஸ் கொடுக்காம கைது பண்ண முடியாது. சம்மன்ஸ் கூப்பிட்டு அதிகாரிகள் கூப்பிடணும். அதுக்குள்ளே ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணிட்டாங்க. ஹைகோர்ட்டில் அநேகமாக தமிழ்நாடு அரசு ஜெயித்தாலும் ஜெயிச்சிரும், என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு எதிராக ஜெயிச்சிரும். சுப்ரீம் கோர்ட்டு தான் இதுக்கு ஃபைனல் ரிசல்ட் சொல்லும். இப்போ அடுத்த ஹியரிங் வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கே தவிர ed வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்ல. ed வந்து அவங்க வேலையை, அவங்க ஆஃபீஸில் பண்ண வேலையை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து ஹைகோர்ட் எந்த விதமான தடை உத்தரவும் போடல. நடவடிக்கை எடுக்கக்கூடாது, திருப்பி ரெய்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கே தவிர அவங்க வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்ல.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு பக்கம் ஒரு ஆதரவான ஒரு தீர்ப்பு வந்திருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வந்து ஆப்பு தயாராக தான் இருக்கும் போல இருக்கு.
இல்லை, என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம குறைச்சி மதிப்போட முடியாதுமா. அது இந்தியாவில் உள்ள தலை சிறந்த துப்புரியம் நிபுணர்கள் கொண்ட ஒரு குழு. அது best brains of the country, பல்வேறு துறைகளில் அதுலேருந்து எடுத்து போடப்பட்ட ஒரு குழு தான் என்ஃபோர்ஸ்மெண்ட். எல்லாம் போலீஸ் அதிகாரிங்க தான், போலீஸ் அதிகாரிகள், இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸர்ஸ், அந்த மாதிரி தான் எல்லாமே. ஸோ பெஸ்ட் பிரெயின்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு இதெல்லாம் எதிர்பார்க்க, ஏங்க ஒரு ஹைகோர்ட்டில் போய் ஸ்டே வாங்குவாங்கன்னு தெரியாமையா வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் இறங்க போகுது? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரி எல்லாம் டக்கு டக்குன்னு போட்டு இப்போ ஸ்டே வாங்குன்னு தெரியும். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க இப்போது, அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல் வந்து பேசியிருக்காரு, எங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு. இப்போ அடுத்த ஹியரிங்கில் ஆதாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அது ஆதாரத்தை பார்த்துட்டு ஹைகோர்ட் என்ன முடிவு பண்ணுறதுன்னு பார்க்கணும்.
ஓகே.
அது ஆதாரத்தை திரட்டி வச்சுட்டு ரெடியாக வச்சுட்டாங்களான்னா வச்சுட்டாங்க, ரெடியாக இருக்கு அவங்ககிட்ட.
ஆமாம்.
இப்போ வந்து ஆதாரங்களை அடுத்த மாதம் வெளியிடுறதா இருந்தால் கூட ஹைகோர்ட்டோட ஒரு கெடுபிடினால சீக்கிரம் வெளியிடும்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போ ஹைகோர்ட்டில் கொடுத்தா ஓப்பனாக வந்துருமே, உங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருமே. ஹைகோர்ட்டில் எந்த டாக்குமெண்ட் கொடுத்தாலும் பொது வெளியில் வந்துடும்.
வந்துடும்.
ஸோ ஹைகோர்ட்டில் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு மான பிரச்சனை. தமிழ்நாடு அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்ட வழக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு மான பிரச்சனை.
அதான் யாராவது ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸ் சொன்னார், பேசாமல் ஒரு ஆர்டர் போட்டுருங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து சிபிஐ மாதிரி எங்களை கேட்காம வரக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு ஒன்று போட்டுருங்க, ஒரு பில் பாஸ் பண்ணிடுங்க, இல்லை ஹைகோர்ட்டில் ஒரு ஸ்டே வாங்கிடுங்க, எங்களை கேட்காம வரக்கூடாதுன்னு ஈஸியாக ஸ்டே வாங்கிடலாம். அந்த மாதிரி வாங்கிடுங்க. வாங்கிட்டீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே வரவே வராது, சிபிஐ வராது மாதிரி வராது அப்படின்னு கிண்டலாக சொன்னார். எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது நமக்கு. ஆகவே என்ஃபோர்ஸ்மெண்ட் ஒரு பக்கம் சைலண்ட்டாக வேலையை பண்ணிட்டு இருக்காங்கன்னா வேலை பண்ணிட்டு தான் இருக்குது. அந்த ஆய்வுகள்லாம் எடுத்து, அந்த ஃபோன் டைரக்டரியிலேருந்து எடுத்து, அந்த கால் ரெக்கார்டு எடுத்து, அந்த கால் இப்போது 50 பேர் 10 நாளில் பண்ண வேலையை 100 பேர் 5 நாளில் பண்ணுவாங்க.
ஓகே,
இப்போ என்ன பண்ணிருக்காங்க, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் முந்தா 2 நாளைக்கு முன்னாடி அடிஷ்னலாக ஒரு 200 பேர் கொடுத்துருக்காங்க இந்த டீமுக்கு. இப்போ இருக்கிற ஆட்களை விட 200 நிபுணர்கள் அதிகமாக வந்திருக்காங்க. ஸோ துரிதப்படுத்துகிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு காரணம் வந்து அண்ணாமலை டெல்லியை கூப்பிட்டு சொன்னாராம், எங்களால் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ண முடியலைங்க, நீங்கள் சும்மா ரெய்டு விட்றீங்க, அப்புறம் புஷ்ஷுன்னு போகுது, ரெய்டு விட்றீங்க புஷ்ஷுன்னு போகுது, தமிழ்நாட்டு ஜனங்களை காரி துப்புறாங்க, எங்களை அரசியல் பண்ண முடியல. எச் ராஜா வந்து அமித்ஷாட்ட பேசுனாராம், அமித்ஜி நீங்கள் இது சும்மா சாதாரணமாக எடுக்காதீங்க, எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியல, கேலி பண்ணுறாங்க, சீமான் கேலி பண்ணுறாரு, விஜய் கேலி பண்ணுறாரு, திமுக பாஜக கள்ள கூட்டணின்றாங்க, எங்களால் மேனேஜே பண்ண முடியலன்னு சொன்னதுக்கப்புறம் அமித்ஷா சொன்னாரா, இல்லை கவலைப்படாதீங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம என்ன நடவடிக்கை எடுத்துக்கப்படும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் சொல்கிறேங்கிறதுக்கோசரம் இல்லை, அது உண்டான வேலையை அவங்க பண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ டெல்லி தலையிட்டிருக்கா, தலையிட்டிருக்கு. டெல்லி துரிதப்படுத்திருக்கா, துரிதப்படுத்திருக்கு. ஆக்ஷன் சீக்கிரம் எடுங்கன்னு சொல்லியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் ஜனங்க மத்தியில் அது வந்து போய் சேராது. தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து தேர்தல் யுக்தின்ற மாதிரி ஆகிடும். இப்போ நடவடிக்கை எடுத்தால் தான் அடுத்த தேர்தல் அது வந்து எதிரொலிக்கும்.
அந்த எஃபெக்டை வந்து இம்பேக்டாக வச்சுட்டு இருக்க முடியும்.
எஃபெக்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணணும்னு பாஜக விரும்புது. இப்போ கெஜ்ரிவாலை உழுந்துக்கு போட்டாங்க, மணிஷ் சிசோடியா போட்டாங்க. கெஜ்ரிவால் அதுக்கப்புறம் தேர்தலில் நின்று தோற்று போயிட்டார். ஸோ இவங்களுக்கு வந்து பாஜகவுக்கு இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து திமுக எதிராக அஸ்திரமாக திருப்பிடுதாங்கன்னா கண்டிப்பாக திருப்புது. திமுக தேர்தல் அடுத்த தேர்தலில் ஜெயிக்கக்கூடாதுங்கிறது பாஜகவோட நோக்கம். 26 தேர்தலில் திமுக வரக்கூடாது அப்படின்னு பார்க்குது. அதுக்கு உண்டான வேலைகளில் பல்வேறு வேலைகளில் ஒரு வேலை தான் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோட கைது நடவடிக்கையும் இருக்க போகிறது. இந்த மார்ச் எண்டுக்குள்ள 2-3 கைதாகலாம். அது அதிகாரியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், எப்படின்னு நமக்கு தெரியல. இந்த மார்ச் எண்டுக்குள்ள கைதாக வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கேள்விப்படுறோம்.
இப்போ அந்த கைதாக போகிற லிஸ்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நிறைய பேர் இருக்குமா போல் இருக்கே. நீங்கள் சொல்கிறது ஒரு ட்விஸ்ட்டாக பார்த்தா
இல்லை, அது யாரை கைது பண்ண போகிறாங்கன்னா நம்ம வந்து ஜோசியம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க போகிற ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நோக்கலாம். ஹைகோர்ட்டில் இந்த மேட்ரு வந்த பிறகு இனிமே என்ஃபோர்ஸ்மெண்ட் தூங்கிட்டு இருந்ததுன்னா அது தலையில் குட்டு விழும். ஏன்னா ஹைகோர்ட் சொல்லிடும், நீங்கள் அனாவசியமாக ரைட் பண்ணுறீங்க, எந்த விதமான ஆதாரம் இல்லாமல். ஏன்னா ஹைகோர்ட்டு மிஞ்சி எதுவுமே கிடையாது, சுப்ரீம் பாடியாக தான் அது சொல்லும். ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? இப்போயே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து லேடிஸ் எல்லாம் வந்து 18 மணி நேரம் 20 மணி நேரம் நிற்க வச்சிங்க, ஹாரஸ் பண்ணீங்கன்ற மாதிரி பேசுனாங்க. அதெல்லாம் ஹைகோர்ட் வந்து கணக்கில் எடுத்துக்கிச்சு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது எப்படியுமே இந்த மேட்ரு சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் போய் நிற்க போகுது, கடைசியாக அங்கே தான் போகுது. ஆகவே இந்த ஹைகோர்ட்டுக்கு போனதுனால என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் துரிதமாக செயல்பட ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க இப்போ வந்து தள்ளப்பட்டாங்க, ஹைகோர்ட்டுக்கு உண்டான ஆதாரங்களை கொடுக்கும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இவங்க நினைச்சா கூட அடுத்த மாதம் வரைக்கும் பண்ண முடியாது. ஸோ இந்த ஹைகோர்ட்டில் கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள் பூதாகரமாக வெடிச்சதுன்னா அப்போ வந்து சிக்கல் வருமான சிக்கல் வரும்.
அரசியல் நோக்கத்திற்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ரெய்டை விட்டு சீண்டி பார்க்குது பாஜக அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சீறி இருக்கிறாரு செந்தில் பாலாஜி. ஸோ இதை நம்ம ஒரு பக்கம் பார்த்தாலும் கூட அவசர அவசரமாக ஏன் டெல்லிக்கு வந்து புறப்பட்டு போகணும்? இந்த டெல்லி விசிட்டினுடைய பின்னணி என்ன?
எல்லாமே அரசியல் தான் இந்தியாவில். கெஜ்ரிவால் மட்டும் அரசியல் இல்லையா என்ன? மம்தா பானர்ஜியோட மருமகனை மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் போடுறது அரசியல், அபிஷேக் பானர்ஜி அரசியல், எல்லாம் அரசியல் தான்.
அபிஷேக் பானர்ஜி
காங்கிரஸ் என்ன பண்ணித்தோ அதை பிஜேபி பண்ணுது. காங்கிரஸ் வந்து 15 10 ஆண்டு காலம் யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்பொழுது அதை வந்து அப்படியே அச்சு பிசகாம பாஜக பண்ணுது.
அந்த மத்திய விசாரணை அமைப்பை வச்சு எப்படிலாம் மிரட்டினாங்களோ அதை வந்து பாஜக கையில் எடுத்துருச்சு.
ஸோ காங்கிரஸ் வந்து கேட்கறதுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. ஸோ அரசியல் பண்ணுறதா பாஜக கண்டிப்பாக பண்ணுறது. என்ஃபோர்ஸ்மெண்ட்டை வந்து தன் லாபத்துக்கு பயன்படுத்துதா கண்டிப்பாக பயன்படுத்துது. இன்கம் டேக்ஸை பயன்படுத்துதா கண்டிப்பாக பயன்படுத்துது. ஏன்னா மத்திய அரசாங்கம் வந்து ஒரு மான்ஸ்டர், அது ஒரு ராட்சசன் மாதிரி. அதை பகைச்சிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டாலின் தைரியமாக எதிர்க்கிறார் மத்திய அரசாங்கத்தை. அந்த துணிவை பாராட்டணும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கைது நடவடிக்கை வந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் எதிர்க்கிறார். அந்த எதிர்ப்பை வந்து பாஜகவால் தாங்க முடியல. தாங்க முடியாமல் எப்படா அவரை அடக்கி வைக்கலான்ற பண்ணுறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த மாதிரி வழிமுறைகள்னு ஒன்று வருது. அடுத்து நீங்கள் செந்தில் பாலாஜி டெல்லி பற்றி கேட்டீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் டெல்லியில் முகுல் ரோஹத்கின்னு ஒரு சீனியர் அட்வொகேட்டை பார்க்க போயிருக்காரு. அவர் 50 லட்ச ரூபா ஒரு ஃபீஸுக்கு ஒரு ஹியரிங்க்கு வாங்கக்கூடிய லாயர், இந்தியாவிலே அதிக பர் ஹியரிங்க்கு இந்தியாவிலே அதிக ஃபீஸ் வாங்கக்கூடிய லாயர் அவர்.
ஒரு ஒன் ஹியரிங்.
அட்டார்னி ஜெனரலாக இருந்தார், இந்திய அரசாங்கத்தோட அட்டார்னி ஜெனரலாக இருந்தார். சிறந்த சட்ட புலி, சட்ட நிபுணர். அவரால் எந்த வழக்கையும் உடைக்க முடியும், எந்த வழக்கையும் உடைக்க முடியும் அவரால். ஏன்னா அவருக்கு தெரியாத சட்ட நுணுக்கமே கிடையாது. அதனால தான் அவ்வளோ ஃபீஸ் வாங்குறார்.
அவரை போய் செந்தில் பாலாஜி மீட் பண்ணி நைட் 3 மணி வரைக்கும் பேசிட்டு 5 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்தால் கேள்விப்படுறோம். இடையில வந்து அவர் டெல்லி போனதுனால பாஜக தலைவரிடம் தூது விட்டுருக்காரதை கேள்விப்படுறோம். ஆனால் அந்த தூதை வந்து பாஜக எடுத்துக்கலன்ற மாதிரி தான் கேள்விப்படுறோம். இவர் பேசணும்னு ட்ரை பண்ணியிருக்கார் போல இருக்கு. அமித்ஷாவோ யாரோ நமக்கு தெரியாது, டீட்டெயில் தெரியாது.
அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு.
அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, இல்லை நம்ம சந்திக்கணும்னு ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட பேசியிருக்காங்க போல இருக்கு. அவங்க ஒன்றும் பிடி கொடுத்து பேசலை. அது இல்லாமல் வந்து இந்த மாதிரி நேரத்தில் சந்திச்சா வந்து வேற மாதிரி கெட்ட பேர் வரும்னு அமித்ஷாக்கு தெரியும். ஏன்னா ஒரு ரெய்ட் நடவடிக்கை நடக்கும்போது அந்த மந்திரி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒன்றும் அமித்ஷா ஒன்றும் ஒரு இது இல்லை, ஏமாளி இல்லை. ரகசியமாக பேசுறது கூட நாளைக்கு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு பேச தவிர்த்திருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி டெல்லிக்கு போனது அவருடைய வக்கீலை பார்த்து பேசிட்டு, முகுல் ரோஹத்கியை பார்த்து பேசிட்டு, அவரை ஹையர் பண்ணிட்டு, அவர் முகுல் ரோஹத்கி முக்காவாசி தமிழ்நாடு கேஸ் அவர் தான் ஹேண்டில் பண்ணுறார். சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாம் அவர் தான் ஹேண்டில் பண்ணுறார். தமிழ்நாட்டோட அரசாங்க ஆஸ்தான அட்வொகேட்டாக இருக்கார். எல்லாருக்கும் அவர் அட்வொகேட்டாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் போய் பேசிட்டு வந்திருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி பச்சை கொடி காட்டிட்டாருன்னா பாஜகட்ட வந்து பச்சை கொடி காமிச்சிருக்காரு. நான் வந்து இனிமேல் எந்த தப்பும் பண்ணல, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணி விட்ருங்க, காப்பாற்றி விட்ருங்கிற மாதிரி பேசியிருக்காராம். இது எந்த அளவுக்கு பாஜக சீரியஸாக எடுத்துக்கும், இல்லை இது தமாஷா எடுத்துக்குமா? ஆனால் பாஜக தொண்டரே சொல்கிறாங்களா, இது எங்கப்பா இது திருப்பி இதே மாதிரி தான். எங்க கவர்னர் எவ்வளோ மனு கொடுத்தாங்க கவர்னர்கிட்ட கொண்டு போய் 4 வருடமா திமுக எதிர்த்து பண்டில் பண்டில் மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா பண்டில் கொடுத்தாரு. கவர்னர் ரவி எல்லாத்தையும் வாங்கி படித்து நோட்ஸை போட்டு, அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அண்ணாமலை மாதிரி ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி தான் RN Ravi governor. மத்திய அரசாங்கத்துக்கு மத்திய உள்துறை காமிச்சார், ஒரு நடவடிக்கை இல்லை. அண்ணாமலை ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3 எல்லாம் போட்டார், அது நடவடிக்கை இல்லை.
போட்டார்.
ஸோ பாஜக கொடுத்த எந்த ஒரு அஸ்திரமும் டெல்லி எடுத்துக்காது வந்து பாஜக தலைவர்களிடமே சோர்வு உண்டாக்கியிருக்காங்கன்னா கண்டிப்பாக சோர்வு உண்டாக்கியிருக்கு. என்னங்க நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறோம், ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேறீங்க, அப்போ கள்ள கூட்டணிங்கிறது உண்மையா அப்படின்னு ஒரு தலைவர் கேட்டாராம்.
விஜய் வேற கேட்டிருக்காரு.
விஜய் வேற சொன்னார், சீமான் வேற சொன்னார், எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கள்ள கூட்டணி இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாராம். இது தமிழ்நாட்டு பாஜக தலைவர்களுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்குன்னா அசௌகரியமாக இருக்கு. ஏன்னா டெல்லியோட நடவடிக்கை, டெல்லி எந்த ட்ராக்ல போகிறதுன்னு உங்களால் கணிக்க முடியல. எந்த ட்ராக்ல டெல்லி போகுது, எதை நோக்கி போகுது, கூட்டணி இருக்கா இல்லையா அதுவும் தெரியல.
சரி.
அண்ணாமலை தலைவராக போட போறாங்களா அதுவும் தெரியல. திமுகவோட உடன்பாடு இருக்கா அதுவும் தெரியல. எதுவுமே தெரியாம ஒரு மர்ம தேசம் மாதிரி கொண்டு போறாங்களேன்னு ரெண்டாம் கட்ட தலைவர் என்கிட்ட ஒரு முக்கியமான தலைவர் பேசுவார் பாஜக. நாங்கள் என்னங்க பண்றது, டெல்லிக்கு இந்த மாதிரி விஷயங்களால மாரடிக்க முடியலைங்க, டெல்லி பண்ற வேலையே எங்களுக்கு ஒத்து வரலைங்க, எதுக்கெடுத்தாலும் டிலே பண்றாங்க, எதுவும் ஒரு பதில் சொல்ல மாட்டேன்றாங்க, எந்த ஒரு தமிழ்நாட்டை வந்து ஒரு ஃபோக்கஸ்லேயே இல்லாத மாதிரி தோணுது. தமிழ்நாடுங்கிறது ஒரு முக்கியமான மாநிலம், அடுத்த தேர்தல் வரும்போது அது அந்த தேர்தல் திமுக தோற்கடிக்கணும்னு நீங்களே ஆசைப்படுறீங்க, நாங்களும் ஒத்துக்கிறோம். அதுக்கு உண்டான முஸ்தீபுக்கு பண்ணுறதை விட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா யாராவது கேட்குறாங்க. ஸோ செந்தில் பாலாஜி டெல்லி விசிட் எனக்கு கிடைத்த தகவலின்படி அவருடைய லாயரை பார்க்கறதுக்கும் அவருடைய கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து அடுத்த ஹியரிங் வரத்துக்குள்ள பெயில் பெட்டிஷன் கேன்சலேஷனுக்கு ED போட போகுது. ஏன்னா இப்போ பெயிலில் தான் இருக்கார் செந்தில் பாலாஜி, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்,
ஆனால் இந்த கேஸ் வேறு அந்த கேஸ் வேறு. செந்தில் பாலாஜி பெயிலில் இருக்கிறதுக்கும் tasmac கேஸுக்கும் சம்பந்தமே கிடையாது. tasmac இப்போ வந்திருக்கிற ஒரு பிரச்சனை, இவர் போன அதிமுக ஆட்சியில் செய்த ஒரு தவறுக்கு சிறைக்கு சென்று வந்தார்.
பிரச்சனை.
ஆனால் பெயில் மட்டும் எப்படின்னா, பெயில் கேன்சலேஷன் வந்து போட்டாங்கன்னா கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் அதை அக்செப்ட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அதுக்கு உண்டான காரணங்கள் எடுத்துக்கொள்வாங்க.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஆதரவான மண்ணில் இருக்கானா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது கேள்வி கேட்குது, நீங்கள் மந்திரியாக தொடரணும் அப்படின்னு நீங்களே விரும்புறீங்களா விரும்பலையான்னு சொல்லுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முதுகில் துப்பாக்கி வச்சுட்டு நீ உயிரோட வாழணுமா வாழக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி. ஸோ நீங்கள் விரும்புறீங்களா விரும்பலையான்னு விரும்பலைன்னு நாங்கள் சொல்கிறதுக்கு ஓப்பனாக சொல்கிறதுக்கு மேலே விரும்பணுமா விரும்பலையா நீங்கள் முடிவு பண்ணுங்கன்ற மாதிரி அர்த்தம். ஸோ செந்தில் பாலாஜி அமைச்சரானதில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உடன்பாடு இல்லை. திருப்பி உடனே அமைச்சராக கொடுத்தது, அதே துறையை கொடுத்தது உடன்பாடு இல்லை. ஆனால் ஸ்டாலின் தைரியமாக சில காரியங்களை பண்ணுறார், எதற்கும் அஞ்சாம பண்றார். கலைஞர் கூட இந்த அளவுக்கு தைரியமாக பண்ணுவாரான்னு தெரியாது, அந்த அளவுக்கு எதிர்த்து. ஏன்னா இப்போ சில மந்திரிகளுக்கெல்லாம் வந்து லெஸ் போர்ட்ஃபோலியோ கொடுத்தார், இவருக்கு மட்டும் அதே போர்ட்ஃபோலியோ திருப்பி வந்த பிறகு அதே கொடுத்துருக்காருன்னா அப்போ மத்திய அரசாங்கத்தோட கோப பார்வையை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குன்னு காட்ட ப்ரூவ் பண்ணியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டோட கோப பார்வையை நான் தாங்குறேன்னு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் செந்தில் பாலாஜிக்கு பின்னாடி ஸ்ட்ராங்காக முதலமைச்சர் இருக்கார், அது நல்லா தெரியுது.
ஆனால் இந்த tasmac விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ED கொடுத்திருக்கிற இந்த பிரஸ் ரிலீஸ் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது முதல்வர் வரை கூட நெருங்கி விசாரணை செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
தார்மீகமாக முதலமைச்சரை நெருங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு தார்மீகமாக. அன்லெஸ் முதலமைச்சர் இன்வால்வ்டுன்னு ஏதாவது ஆதாரங்கள் இருந்தால் ஒழிய, இப்போ கெஜ்ரிவால் கேஸில் ஆதாரங்கள் இருந்தது, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மணிஷ் சிசோடியா கெஜ்ரிவால் ஆதாரங்கள் இருந்தது. கெஜ்ரிவால் டைரக்டாக தொடர்பு வச்சிருந்தார், அந்த ஊழலில் அவருக்கு பங்கு இருந்தது அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுனால தான் அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார்.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட்டை சொல்லிட்டு நீங்கள் வந்து எந்த அலுவலையும் கையெழுத்து போடக்கூடாது, ஃபைலில் கையெழுத்து போட சொல்லிட்டு. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அந்த நிலைமை வருமானு நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இருக்கிற கோப்புகளின் ஆய்வுகளின் அடிப்படையில் தான் கைது நடவடிக்கையோ சம்மன்ஸோ இப்போ செந்தில் பாலாஜி சிக்குவாரான்னா ஒரு 60% வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அது கூட 60-70% வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியும்.
இப்போ நீங்க சொல்ற பார்த்தா ஒரு சிறை கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
வாய்ப்பு இருக்குது. முதலமைச்சர் சிக்குவாரான்னு கேட்டிங்கன்னா அது நம்ம வந்து ஜோசியமாக சொல்ல முடியாது. சும்மா போட்டாம்போக்கில் ஆமாம் முதலமைச்சர் மாட்டி பாருங்க அவரும் ஜெயிலுக்கு போவான்னு சொல்றது நான் தயாராக இல்லை.
இல்ல, அண்ணாமலை வந்து இந்த வழக்கினுடைய முழு அறிக்கை ED தாக்கல் பண்ணுச்சு அப்படின்னா A1 முதல்வர் தான் இருப்பார் அப்படிங்கிறாங்க.
ஏன்னா இல்லை, அண்ணாமலைக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவர் போலீஸ் அதிகாரி, முன்னாள் போலீஸ் அதிகாரி, அவருக்கு வழக்கோட போக்கு தெரிஞ்சிருக்கலாம். நான் அண்ணாமலை குறைச்சி மதிப்பு போடலை, அண்ணாமலையோட வியூகத்தையும் அண்ணாமலையோட திறமையும் குறைச்சி மதிப்பு போடலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் இதில் இன்வால்வ்டான்னு கேட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா முதலமைச்சர் இன்வால்வ்டுக்கான எந்த விதமான ஆதாரமும் எங்கிட்ட இல்லை. அது இல்லாத ஆதாரத்தை பேசுறது எப்படி பயன்படும்னு தெரியல. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு வாய்ப்பு இருக்கான செந்தில் பாலாஜிக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதனால தான் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு. இப்போ சரி, செந்தில் பாலாஜி ஆல்ரெடி ஒரு தவறு செய்து மாட்டிக்கொண்டு திருப்பி தவறு செய்வார். நீங்க கூட கேட்கலாம், எப்படிங்க செந்தில் பாலாஜி மாட்டிப்பாரு, அது மட்டும் எப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம். அதிகாரிகள் ஒரு 5 கோடிக்கு 2 கோடிக்கு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபாய்க்கு தப்பு பண்ணலாம். 1000 கோடியெலாம் அதிகாரி தப்பு பண்ண முடியாது. அதிகாரிகளுக்கு அந்த அளவுக்கு முதுகெலும்பு கிடையாது. அது ஒரு அமைச்சரோட ஆசீர்வாதம் இல்லாமல் ஒரு அதிகாரி 1000 கோடி 2000 கோடி பண்ணுறாருன்னா அது வந்து இந்தியாவில் அந்த மாநிலம் இருக்கிறதா தெரியல, வேற ஏதாவது வேற நாட்டில் இருக்கலாம். இந்தியாவில் ஏங்க ஒரு வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுனாலே திருச்சியில் நேருவோட பர்மிஷன் இல்லாமல் தில்லை நகரில் எந்த ஃப்ளாட்டும் வாங்க முடியாதுன்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து இது எப்படிங்க ஒரு அரசியல்வாதி தயவு இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? ஸோ செந்தில் பாலாஜியில் இன்டைரக்டாவோ டைரக்டாவோ இன்வால்வாக இருக்கான்னா இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியும். அது கூட கண்டிப்பாக செந்தில் பாலாஜி கைதாவான்னு நான் சொல்ல மாட்டேன், வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். முதலமைச்சரை பற்றி கேட்டிங்கன்னா அது வந்து இந்த வழக்கு போகும் விசாரணையை பொறுத்து தான் அடுத்த ஸ்டேஜுக்கு அது போகுமான்னு நம்ம எதிர்பார்க்கணும்.
அமித்ஷா இந்த ED விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக விட்டு பிடிக்கிறாரா இல்ல ஏதாவது ஒரு ஒரு கார்னர் பண்ணி நம்ம லாக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
சரி, அமித்ஷா பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஒன்றுமே அவருக்கு ப்ரையாரிட்டி இல்லைங்க. அதான் யாரோ அன்றைக்கி சொன்னாங்க, தமிழ்நாடு உங்களுக்கு ப்ரியாரிட்டி, அமித்ஷாக்கு தமிழ்நாடு ப்ரியாரிட்டி கிடையாது. அவர் இந்தியாவோட உள்துறை அமைச்சர், தேச பாதுகாப்பு, பார்டரு, எவ்வளோ பிரச்சனை அவருக்கு இருக்கு. உள்துறை அமைச்சருங்கிறது சாதாரண பதவி இல்லை. பிரதமருக்கு அடுத்தபடியான ரொம்ப ஒரு பிரதானமான அமைச்சர் தான் உள்துறை அமைச்சர், டிப்டி பிரைம் மினிஸ்டர் மாதிரி.
முக்கியத்துவம் வாய்ந்த பதவி.
அவருக்கு தமிழ்நாடோட எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண முடியும் அவ்வளோதான் பண்ண முடியும். ஏங்க எவ்வளோ சாப்பிட முடியும் அவ்வளோதான் சாப்பிட முடியும். ஒரு தட்டு நிறைய சாப்பாடு இருந்தால் கூட வயிறு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். அந்த மாதிரி அமித்ஷாவால் தமிழ்நாட்டை நோக்கி எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோதான் பயன் பண்ண முடியும். ஒரு நாள் 24 மணி நேரம் அமித்ஷாவால் தமிழ்நாடுக்கு செயல்படுத்த முடியாது, ப்ராக்டிக்கலாக முடியாது.
ஓகே.
ஆகவே தமிழ்நாடுக்கு அட்டென்ஷன் கொடுக்க துவங்கி விட்டாரான்னு கேட்டிங்கன்னா, இனி வரும் காலங்களில் அமித்ஷா சொன்னாராம் எச் ராஜா கிட்ட, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. அமித்ஷாலாம் அந்த மாதிரி அதுக்கு மேலே சொல்ல மாட்டார், நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, என்கிட்ட விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறதுனால, அந்த உத்தரவாதம் எதன் அடிப்படையில் வந்ததுன்னா, இனிமே அமித்ஷா கொஞ்சம் தைரியமாக இறங்கி சில வேலைகளை பண்ணி திமுக சிக்க வைப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவரோட பேச்சு கொடுத்துருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.